நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை தனது மார்க்கமாக எடுத்துக்கொள்கின்ற நிகழ்வுகள் இந்த உலகில் பல்வேறு பாகங்களில் நாளுக்கு நாள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் இஸ்லாத்தை படித்து அதனை விளங்கி இதுதான் இறை மார்க்கம் என்பதனை உணர்ந்து இஸ்லாமிய மார்க்கத்தை தனது மார்க்கமாக எடுத்துக்கொள்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பின்னர் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக இஸ்லாத்தில் உள்ளவர்களை விட மிக பெரும் சேவைகளை செய்கின்றார்கள். அப்படி ஒரு நிகழ்வு ஒன்றுதான் 2019ஆம் வருடம் கொரிய நாட்டைச் சேர்ந்த டவுன் கிம் என்பவர் இஸ்லாத்தை தனது மார்க்கமாக ஏற்றுக்கொள்கின்றார். இவர் சமூக வலைதளங்களில் மிகவும் பிரபலமானவர். இவர் யூடியூப் வலைதளத்தின் ஊடாக பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்களை கொண்டவர். இவர் இஸ்லாத்தை ஏற்ற பின் இவருடைய மிக பிரதானமான நோக்கங்களில் ஒன்றாக தனது அந்த பூமியில் ஒரு பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவரது உள்ளத்தில் குடிகொண்டது. இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விடயமாகும். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கான உதவியை தனது சமூக வலைதளங்களில் முன்வைத்திருந்தார். இந்நிலையில் ஆயிரக்கணக்கான அவருடைய ஆதரவாளர்களின் உதவியின் ஊடாக இன்று பள்ளிவாசலை கட்டுவதற்கான நிலத்தை வாங்கியுள்ளார். அதற்கான சான்றிதழை, அந்த நிலத்தை வாங்கிய பத்திரத்தை தனது சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் எவ்வாறு பாதுகாக்கின்றான் என்பது இது நமக்கு ஒரு மிக பெரும் எடுத்துக்காட்டாகும்.